இந்த sekar babu எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு. தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை. நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி நான் உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னா நீங்க எனக்கு அச்சுறுத்தலா இருக்கீங்களா? sekar babu ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலைத்துறையை என்ன ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காருல. பனை ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ உய்யா ஆய அப்படின்னு இருக்கார். எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இப்படிதான். அதுதான் குண்டாஸ் ரூலுங்கிறாங்க, ரவுடிகளின் ராஜ்யம். பாருங்க, தெலுங்கு படங்களில் காட்டுறது போல தான் இவங்க ஆட்சி இருக்கும். உங்களுக்கு கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன் வச்ச முழக்கம்பாங்க. இது மூணுக்கும் தான் அந்த கட்சிகளில் தட்டுப்பாடு இருக்கும். எது ஒன்றையும் அவங்க முறையாக செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்.
இந்த சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்றாங்க உங்களோட வந்ததுனால.
இது நான் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னா நீங்கள் எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கீங்களா சொல்லுங்கள். உலகமே என்னைய பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கடவுச்சீட்டெலாம் முடக்கி வச்சுருக்கா. அமெரிக்கா கனடாலாம் என்னை என் நாட்டுக்குள்ளே வராதேன்னு உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுட்டு போகிறது, தனியாக தான் வாகனத்தில் போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க, உங்க கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இதுவுமே யாரும்.
ம் என் கூட பயப்படுறேன் வரவே மாட்டான். இது இது வந்து கோழைகளின் கூடாரம் இல்லை, வீரர்களின் இது பெருங்கூட்டம். இது இது அதெல்லாம் நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்படலை. இவங்க தான் சொல்லுவாங்க, ஆ பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு. அவங்களுக்கு தெரியாது நான் பனங்காடே நான் தான்.
ஆனால் கல் உணவுப் பொருள் என்று கூறுகிறாரு. மூணு வேளை அதை சாப்பிட முடியுமா? அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்கிறார்.
தயவு செய்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன். ஐயா சண்முக ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில் கம்யூனிஸ்ட் கட்சி, அங்கே போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க. இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்போ கீழடி தமிழரின் தாய்மடியன் திருச்செந்தூரில் கொ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் வேலோட. இந்த sekar babu எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
தமிழில் நடத்துறதுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம். ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க.
ம் புகை போட்டவன் நான் தான்.
புரியுதுல? கனிஞ்சு எங்கிட்டு வச்சு கனியை வச்சுக்கிருந்தா சேட்டன்னா கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதுதான் கனிகிறதா? தமிழிலும் அதான் கனிகிறதா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை. அவர் ஏதோ எசமா நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர் பாபா ஐயா, அமைச்சர் பெருமகன், அறநிலைத்துறையை இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காப்புல. நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன். எங்கள் முப்பாட்ட முருகன் முகம் வரும், துண்டிச்சா அவன் பேரை என் முகம் வரும். வேற எந்த நீ குன்ன குடிக்க அன்னக்காவடி எடு, தலையில்னா தண்ணி விடு, தண்ணி குடி, நீ என்ன கூ காவடி எடுத்தாலும் நான் தான். பனை ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ உய்யா அப்படின்ற.
ஏணிப்படி வச்சு ஏறிட்டீங்களா? அது ஒரு குறையா சொல்றாங்க.
ஏன் இப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறிக்கிட்டு இருக்கேன்? ஏன் இப்படி நான் ஏறலைங்க? ஊரு பூரா அப்படித்தான், ஊரு பூரா அப்படித்தான் கட்டி ஏறுறான்.
அது இல்ல, அந்த பகுதியில் அந்த பகுதியில் அப்படிதான் எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க.
நான் பார்க்க
அதுக்கான காணொலிகள் நான் போட்டிருந்திருக்கேன்.
சரி இப்போ எப்படி ஒரு விட ஒரு தடவை இப்படி ஏறுவா? அப்படி இந்த பனையில் ஏறேன்னு தான் சொன்னேன்.
அண்ணா அந்த படம் நாங்கள் தான் வேண்டாம்.
இவன் இவன் என் தம்பியை தான் வேணாம் வேணாம் இந்த பனையில் ஏறணும். ஏன்னா எல்லாரும் இப்போ கட்டி தான் ஏறுறாங்க. கேரளாவில் விசை எந்திரங்க.
ஆ.
இதில் என்ன என்னமோ ஏற பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும், எக் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு. அது எங்கேருந்து வரும் டாக்டர்? உங்கள் எக்கு மில்கெல்லாம் எங்கேருந்து வரும்? யோ அது எங்கள் ஆத்தால இப்போ மேய்ச்சாத்தாயா வரும். இது ஒரு ஈன கூட்டம்.
உங்க கட்சியில நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட வே- வேட்பாளர்லாம் வந்து அறிவிச்சிட்டீங்க. நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுவீங்க, எப்போ அறிவிப்பீங்க?
ம் அவ்வளவு கேவலமாக தெரியுதானே பார்த்தா. ஏன் நீங்கள் அவர்கிட்ட போய் கிளம்பி சீமா நிற்கிற தொகுதியில் நீங்கள் நின்று ஏற்று போட்டி போடுவீங்களான்னு.
நீங்க தயாரா இருக்கீங்களா?
ஒண்டி கொண்டி திமுக யாரோடும் கூட்டணி கிடையாது.
நீங்க தயாரா இருக்கீங்க?
ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன். அவங்க அப்பா நினைவிடத்துலனாலும் சரி, அண்ணா நினைவிடத்துலாலும் சரி, இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி, சத்தியம் பண்ணிக்கிறணும். ஒத்த ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாகாளி மேலே சத்தியம். இதுக்கு மேலே கட்சியே இல்லை, எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு. சர்வே சர்வே நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு திமுகவுக்கு. அதான் ஆதரிச்சிட்டால எதுக்கு ஓட்டு ஓட்டு காசு. கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை, தனியாக நிற்கிறவனுக்கும் துணிவு வீரமும் தேவை. நாங்கள் வீரர்கள், அதனால் தனித்து துணிஞ்சு நிற்கிறோம். எங்களை மாதிரி நீங்கள் வரியா, எங்கள் கட்சிக்கு யார் வர்றது, அவன் வருவானா இவன் வருவானா, அந்த துணிவு இருக்கா முதல்ல. அவரை போய் அவரை எதிர்த்து நீ வேற அனுப்பி.
சரி.